மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
AK 64 இந்த படத்தோட பத்தி வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து தரேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க. என்ன நடந்தது? அஜித் சாரோடைய ஹெல்த் இப்போ எப்படி இருக்கு சார்?
இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு டைரக்டரோட வந்து அஜித் சார் டிஸ்கஷன் இருக்காரு. இப்போ அது ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது மாதிரி ஒரு தகவல் எனக்கு வந்தது. அதை டைரக்டர் எதிர்பார்க்கல. இதை அது யாருங்கிறத நம்ம பேசலாம். இதற்கிடையில வந்து அஜித் சார் வந்து padma pushan வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமேல் வந்து உடனே அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அதை எதற்காக எடுத்தார், சோசியல் மீடியாவில் வேற மாதிரிலாம் பேசப்பட்டுச்சு. நம்ம என்ன ஏதுங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்னு நினைக்கிறேன். அதுவும் சம்மந்தமாக நம்ம பேசலாம். ஸோ இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து சார் வந்து திடீர்னு போனார். போயிட்டு ஒரு 11 மணி 11 மணி இருக்கும் திடீர்னு போயிட்டு ஒரு லைட் செக்கப்புக்கு தான் போனார். பட் இதை அப்படியே கட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அவருக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று உருவாச்சு. இப்போ இதே சேம் அப்போலோவில் போய் அங்கே போய் அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் ஒரு காதில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம், நரம்புல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்கிற மாதிரி ஒரு சின்ன டாக்டர்ஸ் சொல்லி அதன் பிரகாரம் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவருக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னாலே அஜித் சார் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் உடம்புல இருக்கு. நிறைய ஆப்ரேஷன் பண்ணிருக்காரு. வேற எந்த ஒரு மனுஷனும் இந்த அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருந்தாங்கன்னா சத்தியமா வீட்டு விட்டு வெளில வர மாட்டாங்க. இவர் ஃபைட் பண்றதும் சரி, டான்ஸ் ஆடுறதும் சரி, கார் ரேஸ்ல போறதும் சரி, ஒரு லிமிட்டே இல்லாம ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவ்வளோ ஹெல்த் கண்டிஷனை வச்சுட்டு ஸோ லாஸ்ட் இயர் இந்த மாதிரி போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது டாக்டர்ஸ் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை அஜித்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து, இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு டயட் கண்ட்ரோலில் போனார். இந்த கார் ரேஸ்க்குன்னு ஒரு லிமிட்டடு அந்த கேஜ் வேணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து டயட்டில் போனாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 மாத காலம் வந்து ஃபுல் டயட்டில் இருந்து வெறும் ஹாட் வாட்டர் சாப்பிட்டுட்டு டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துட்டாங்க. ஸோ ப்ரோட்டீன் டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துட்டு உடம்பை இம்மிடியட்டாக ஒரு 30 kg reduce பண்ணாங்க. அது சத்தியமாக யாராலையுமே முடியாது. அது டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா பண்ணுனாங்க, ப்ராப்ளம் ஒன்றும் வரான்ற பேசலாம். ஸோ அப்படி உடம்பை இழைச்சி ஸ்கிம்மாக்கி தான் நீங்கள் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அஜித் சார் டிஃப்ரெண்ட் தெரியும் நமக்கு. ஸோ கார் ரேஸில் போகிறதுக்காக பண்ண விஷயம் அதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் ஹெல்த்தை ஒரு பாதிப்பு வந்து உருவாச்சு. பட் ஆனால் அதுக்கிடையிலே வந்து திரும்பி மெட்ராஸ்க்கு லாஸ்ட் மந்த்து வந்துட்டு ஒரு ஆஃப் இருந்து திரும்பி ஃபாரின் போயிட்டாங்க. ஸோ இப்படி அவருடைய ட்ராவல் ட்ராவல் ட்ராவல்னே போயிட்டு இருக்கும்போது இப்போ லாஸ்ட் வீக் சென்னை வந்தாங்க. சென்னை வரும்போது தான் சேப்பாக்கம் ஸ்டேடியம் போனாங்க, கிரிக்கெட் பார்க்க போனாங்க ஃபேமிலியோட. அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வெளியில் வந்து இந்த கேம்ஸில் போகிறது. ஃபேமிலியோட போய் ஸ்டேடியத்தே கலக்கினார். இந்த பக்கம் தோனி ஒரு பக்கம், இந்த பக்கம் அஜித் ஒரு பக்கம் கலக்கி. அதான் டெல்லி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் திடீர்னு பார்த்தா ஏர்போர்ட்டில் ஒரு சின்ன இன்சிடென்ட் வேறு நடக்குது. அது க்ரௌடாக ரொம்ப ஜாம் ஆகி போகும்போது அந்த கூட்ட நெரிசல்லாம் ஒரு எல்லா பக்கம் போயிடுச்சு. ஏன்னா அஜித் ஒரு மாசு இல்லையா, இங்கே தொடுறது இங்கே தொடுறது, கையை பிடிச்சது காலை பிடிச்சதுன்னு காலையில கூட்டத்தில் மிதிச்சு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சு அந்த பீரியட்.
அப்போ அதோட வந்து வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. பார்த்தா மறுநாள் காலையில் கொஞ்சம் டிஸ்டர்ப் தான். சரி ஹெல்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே இமீடியட்டாக அப்போலோக்கு போகணும்னு சொல்லிட்டு போனாங்க. அதான் சோசியல் மீடியாவில் பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஜென்ரலாக ஒரு நார்மல் செக்அப் எப்பவுமே போவார், சென்னை வரும்போது போவாங்க. லாஸ்ட் இயர் போகும்போது தான் இந்த ப்ராப்ளம் வந்து அதை சால்வ் பண்ணிட்டு வந்தாங்க. ஏன்னா கார் ரேஸில் போகிறதுனால அவர் அப்பப்போ செக்கப் எடுக்கணும். ஸோ டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாரு தான் போகிறாங்க. அப்படி போகும்போது தான் திடீர்னு இந்த சூழ்நிலை வந்து அப்போலோக்கு காலையில் ஒரு 11 o'clock போனாங்க. போகும்போது வந்து ஜென்ரலாக வந்து டாக்டர்ஸ்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. பார்க்கும்போது இந்த ஏர்போர்ட்டில் நடந்த அந்த கால் மிதிச்சது, கால் டேமேஜ் அதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது. அவர் கூட்டத்தில் லேசாக நெரிசல் ஏற்பட்டது, அவ்வளோதானே தவிர மற்றபடி இவர் இந்த டயட் கண்ட்ரோலில் இருக்கும்போது அந்த இழைக்கப்பட்ட அந்த உடம்பு இருக்கு 30 kg வரைக்கும் ரெடியூஸ் பண்ணும். அப்போ வந்து உள்ளுக்குள்ளே ஏதாவது சம்திங் இருக்குமா, ப்ராப்ளம் இருக்குமா என்னங்கிறது அவருக்கு அவரே செக்அப் பண்ணுறாங்க. ஷாலினி மேம் அதான் சொன்னாங்க, இப்போ செக்அப் பண்ணிட்டு வந்துட்டோம்னா ஒரு ஹாப்பியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும் நமக்கு அப்படிங்கும்போது அஜித் ஷாலினி எதாவது சொன்னாலும் அஜித் கேட்பார். ஸோ ஒய்ஃபே தான் மந்திரம், ஒரு தாரக மந்திரம் மாதிரி, ஏன்னா அந்த லவ் பண்ணுறோம். ஸோ அதன் பிறகு தான் அந்த அப்போலோக்கு போனாங்க, செக்அப் பண்ணாங்க. நார்மல் செக்கப்பு. அவர் அந்த ப்ரோட்டீன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு உடம்பை இழைச்சது, இப்போ எப்படி இருக்கு கண்டிஷன், ஏன்னா திரும்பி ஃபாரின் போகணும், இவர் திரும்பி இந்த மாதம் எண்டுக்குள்ளே போகிறாரு. அதுக்கடையில் சில விஷயங்கள்லாம் இங்கே ஃபில்அப் பண்ணுறாங்க. செக்கப்புக்கு போயிட்டு பார்க்கும்போது டாக்டர்ஸ் எந்த விதமான ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஹாப்பியாக அனுப்பிச்சு விட்டாங்க. இதுதான் நடந்த விஷயம். இப்போ இதற்கடையில் அப்படியே நீங்கள் கட் பண்ணி போனால் இந்த பத்மபூஷன் விருதுகளை நம்ம போகிறேன்னு நினைப்போம். ஒரு தகுதியான ஒரு நபருக்கு சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்ட விருது இது பத்மபூஷன். இதை சில பேர் வந்து அரசியல் கண்ணோட்டத்தோட அரசியல் சார்பா இதை அஜித்து கொடுக்கப்பட்டுச்சு, அதனாலதான் அவருக்கு கிடைச்சது அப்படின்லாம் ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ஐடி விங்கும் சரி, சில அஜித்தை வேண்டப்படாதவங்களும் சரி, இதை அப்படியே புகையை எழுப்பி விடுறாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. அரசியலுக்கும் அவருக்கு ரொம்ப வெகு தூரம். அவர் நினைச்சிருந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய வாரிசு ஆக்குறேன்னு சொன்னாங்க கட்சிக்கு. யோசித்தாரு, அப்புறம் வேணான்னு சொன்னார். முடிவு பண்ணியிருந்தா அந்த கட்சிக்கு அவர் வந்து பெரிய ஆளாக இருப்பார். தமிழகத்துடைய சிஎம் கூட வாய்ப்பு நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு போனார். ஸோ இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பத்மபூஷன் கொடுக்கப்பட்டது வந்து அரசியல் நோக்கமே கிடையாது. அஜித் என்ற அந்த ஒரு மனிதருக்கு கார் ரேஸ்ல சாதனை படைச்சிருக்காரு. உலக அளவில் வந்து இந்தியாவுடைய கார் ரேஸ்ல கொண்டு போய் 3வது பிரைஸ் வாங்கி கொண்டு யாரா அஜித்? ஸோ இவர் ஒரு மீடியாவில் இருக்கார், ஆர்டிஸ்ட் இவர் இருக்கும்போது எல்லாம் ஷாக் ஆனாங்க. அவர் ஏற்கனவே 2003 கலந்துக்கிட்டாரு, வச்சாரு, போனாருன்றது ஒரு விஷயம் இருந்தால் கூட ப்ரைஸ் வாங்கினது இப்போதான். அப்புறம் செகண்ட் தேர்ட் வாங்கினார், இப்போ செகண்ட் ப்ரைஸ் ஒன்று வாங்கினார். ஸோ இப்படி இப்படி வாங்கி அப்படி ஒரு லெவலில் போகும்போது ஃபிலிம்லேயே அவருடைய ரேஞ்ச் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு 30 வருடமாக திரையுலகத்தில் இருக்கிறவர், ஒரு சகாப்தம்னே சொல்லலாம். அவரை பலதரப்பட்ட கேரக்டரில் பண்ணவர். குட் பேட் அக்லிங்கிறது மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தவர். ஸோ இதற்கிடையில வந்து எல்லா பேரும் கொடுக்கும்போது சிறப்பான நபர் இவர், இதுக்கு தகுதியானவரா அப்படின்னு இந்திய அரசு வந்து 1க்கு 10 தடவை செலக்ட் பண்ணுவாங்க. 4-5 கமிட்டி போட்டு ஃபில்டர் பண்ணிட்டே வருவாங்க. அப்படி ஒன் பை ஒன்னா வந்து கடைசியில் அஜித் அப்படிங்கிற மனிதர் கொடுக்கப்பட்ட விருது வந்து பத்மபூஷன்.
இதை சில பேர் சில விதமா வேற மாதிரி கண்ணோட்டத்தோட பேசுறாங்க. எதுவுமே கிடையாது. ஒரு சிறந்த மனிதனுக்கு, சிறந்த படைப்பாளிக்கு, சிறந்த வீரர் கொடுக்கப்பட்ட விருது தான் பத்மபூஷன் விருது.
அதான் இந்தியாவுக்கு இவர் பெருமை தேடி கொடுத்தாரு, அதுக்கு இந்தியா இவரை கௌரவிக்குது, அவ்வளோதான்.
கண்டிப்பா. ஏன்னா கார் ரேஸ்ல இப்போ ஒரு நடிகர் வந்து கார் ரேஸ்ல போயிட்டு இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது சார். பட் இவர் எதையுமே இவர் லட்சியம் சொல்லி போனார். அதற்கு இந்தியா பெருமை தேடி தந்தார். அதுக்கு இந்திய அரசு வந்து அவர் கௌரவிக்கணும்னு சொல்லி செலக்ட் பண்ற அதுக்கு padma pushan விருது வழங்கப்படுது. இதுதான் காரணமே தவிர எந்த காரணமே கிடையாது. கார் ரேஸ்ல போயிட்டு செகண்ட் பிளேஸ் வந்தாங்கன்னு சொன்ன மாட்டீங்களா, இதுக்காக அவர் வந்து மெனக்கெட்டது வந்து நிறைய விஷயங்கள். அப்போ சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில அவர் இந்த ஆட்டோமொபைல்ஸ் வைக்க இந்த கார் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பண்ணும்போது பண தேவைகள் நிறைய பண்ணுது. அப்போ வீட்டுல வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து இது பெரிய லெவல்ல இருக்கு அப்படின்ற ஒரு பதில் வரும்போது சரி நமக்கு நாமே இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள அஜித் போறாரு. அப்பதான் என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில வந்து சரியான நபரத்துல வந்து ஒரு நபர் வந்து சந்திக்கிறார் அஜித்தை. சந்திச்சு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. நீங்க படத்துல ஆக்ட் பண்றதுக்கு விருப்பம் இருக்கா, மாடலிங் விருப்பம் இருக்கா அப்படின்னு விஷயம் கேட்கும்போது அஜித் அதுக்குள்ள போறதுக்கு விருப்பம் இல்லை. அவருக்கு கார் ரேஸ் அதான் ஆம்பிஷன், லட்சியமே அதான். அப்படிங்கும்போது கார்டை வாங்கிக்கிறாங்க. நீங்க தேவைப்பட்ட அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கன்ட்டு போறாரு. ஒரு பீரியடுக்கு அப்புறமேல் அஜித் வந்து டிராவல் பண்ணும்போது சிந்திக்கிறாங்க. சரி அந்த கார்டை வச்சுட்டு அவருக்கு அந்த நபருக்கு ஃபோன் பண்றாங்க. இப்படிதான் அவருடைய மீடியாவுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒன்று வருது. அப்படி வரும்போது தான் ஃபர்ஸ்ட் மாடலிங் தான் வர்றாரு. மாடலிங் வந்து ஒரு விளம்பரத்துக்கு வர்றாங்க. அந்த விளம்பரம் சக்சஸ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக படங்கள் டக்கு டக்கு டக்குன்னு கமிட் ஆகுது. ஸோ ஒரு பக்கம் கமிட் ஆகுது, ஒரு பக்கம் ஹிட் ஆகுது, ஒரு பக்கம் பணம் வருது. இந்த பணத்தை வச்சுட்டு அவருடைய கார் ரேஸ் அண்ட் ஆட்டோமொபைல்ஸ் அந்த அந்த லெவலில் ட்ராவல் ஆகுறாங்க. இதற்கு பிட்வீன் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு நடந்த விஷயங்கள் நிறையா. இதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆனது, அதுக்குள்ள போனது, அந்த ஸ்பைனல் கார்டெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. காலில் operation, spinal cord operation, silver பிளேட்லாம் வச்சு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சிரமங்களுக்கும் நடுவில் தான் அவருடைய இந்த கார் ரேஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணாரு. இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில 30 வருடமாக டாப் லெவலில் இருக்காரு. கார் ரேஸ்ல அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு பிளேஸ்ல வந்து ட்ராவல் பண்ணி போறாங்க. இதற்கு இவ்வளோ இவ்வளோ தகுதியான ஒரு நபருக்காக கொடுக்கப்பட்ட அந்த padma pushan.
ஸோ கண்டிப்பாக இது நீங்கள் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான டிசர்வான பர்சன் தான் அவர். இப்போது எல்லா அஜித் ஃபேன்ஸும் கேட்குறது இதுதான். இப்போ குட் பேட் அக்லி வந்து ரசிகர்களாக நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த படத்தை கொடுத்தீங்க, நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவு வசூலும் கொடுத்துட்டோம், பிளாக் பஸ்டரை ஹிட் ஆக்கிட்டோம். இப்போ நாங்கள் அடுத்த படம் யாருக்கிட்ட பண்ண போறீங்க அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்குறாங்க, ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. குட் பேட் அக்லிக்கு அப்புறமா அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லை, அடுத்த படம் இவர் என்ன பண்ண போறாருன்னு இண்டஸ்ட்ரியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது ஒரு பெரிய கலெக்ஷனு, எல்லா ஃபேன்ஸையும் தேட்டர் ஓனர்களே நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா கூட்டம் கூட்டமாக ஃபேமிலியோட வராங்க தேட்டருக்குன்னாங்களே, அதனால கேட்குறேன் அடுத்த படம் யாரு கூட?
அது காரணம் என்னன்னா குட் பேடுடைய மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை வந்து சத்தியமா இந்த அளவு வெற்றியான யாருமே எதிர்பார்க்கல. தியேட்டர்ஸ் ஓனர்லாம் இந்த 20 மினிட்ஸ் படத்தை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியானாங்க. இதுதான் எங்களுக்கு வந்து ஃபுல் கலெக்ஷன் அல்லு அப்படின்றது மாதிரி ஆடியன்ஸ் சொல்ல வந்தாங்க, ஃபேன்ஸ் பிடிச்சது, பப்ளிக் ஆடியன்ஸ் சொல்ல வந்தாங்க, ஃபேமிலி குழந்தையெல்லாம் வந்து படத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு ஹிட்ல கொடுத்தாங்க. இன்னைக்கு கலெக்ஷன் கிட்டத்தட்ட 300 கோடி ரூபா வரைக்கும் இதுவரை கலெக்ஷன் ஆயிருக்கு. இனி மேற்கொண்டு போகிறது வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதற்கு அடுத்த படம் வந்து நீங்க சொன்னது மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, தியேட்டர் ஓனரும் சரி, டைரக்டரும் சரி, மற்ற ஹீரோக்களும் அஜித் என்ன பண்ண போறார் அப்படின்னு கழுகு பார்வை மாதிரி அப்படி வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க அஜித்தை. ஸோ இப்போ அஜித் வந்து முக்கியமான ஒரு நபரோட டைரக்டரோட வந்து டிஸ்கஷன் இருக்கார். அவர் வேறு யாரும் இல்லை, ஆதி கூட தான் இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வருது. ஒரு அருமையான ஒரு கதையை ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த கதையை டெவலப் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இப்போ அநேகமாக இங்கிருந்து இப்போ இந்த மாசத்துக்குள்ள அவர் திரும்பி ஃபாரின் போறதுக்கு முன்னாடி இந்த கதையை ஃபுல்லப் பண்றாரு, கேட்குறாரு, யார் டைரக்டர் அவர் டிக்ளேர் பண்றாரு. இது கிடையாது தனுஷ் ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு, அவர் ஒரு பக்கம் டிராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஆதிக் தான் நிறைய 90% வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். காரணம் வந்து குட் பேடுகளுடைய மிகப்பெரிய வெற்றி தான் காரணம். அது பாக்ஸ் ஆஃபீஸ். அடுத்து உடனே ஆதிக்கு கொடுத்தாங்கன்னா பிஸ்னஸ் இன்னும் ஹெவியா இருக்கும். கண்ணை மூடிட்டு வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. இது இதை விட அதிகமா இருக்கும், குட் பேடுகளோட அதிகமா இருக்குங்கிறது அவங்களுடைய நிஜமான ஒரு கற்பனை கனவு தான். பட் அது மறுப்பதற்கே இல்லை. ஒரு வெற்றி கொடுத்த ரெண்டு பேருமே குட் பேடுகளுடைய மிகப்பெரிய வெற்றி வந்து அதாவது எல்லாரும் எதிர்பார்த்தோட அதிகமாக இருக்கிறதுனால அஜித் சார் ஆதி காம்போ மீண்டும் இணைந்தால்தான் நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல். இது அஜித் சாரும் ஃபீல் பண்றாரு. ஆதிக்கு வந்து ஒரு கதை ஆல்ரெடி ஷூட்ல இருக்கும்போது லைன் கேட்டாங்க, ரொம்ப பிடிச்சி போய் டெவலப் பண்ணி இப்போ ஆதிக்கு டோட்டலாக வச்சிட்டார். ஆதிக்கும் அஜித்தும் இந்த டிஸ்கஷன் இப்போ இருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி வந்ததுன்னா, ஏன்னா அதனுடைய மிகப்பெரிய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓடிடியே 100 கோடிக்கு மேலே சேல், சேட்டலைட் ஹெவி சேல்ஸ், இதில் 300 கோடி ரூபாய் தேட்டர் கலெக்ஷன்ஸ், இதுவே கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி கிட்ட நெருங்கிடுச்சு இப்போ உங்களுக்கு. இதற்கு அடுத்து இவங்க பண்ணுனாங்கன்னா இதோட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லா பேருக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க. மேபி கிட்டத்தட்ட ஆதிக்கும் அஜித்தும் தான் ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு 90% இருக்கு. ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் தான் இப்போ டிஸ்கஷனில் போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ கூடிய விரைவில் அந்த அறிவிப்பு வரும். அவர் ஃபாரின் போகிறதுக்கு முன்னாடி அந்த அறிவிப்பை கொடுத்துட்டு தான் ஃபாரின் போறாங்க.
ஓகே சார், இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க, மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக இதை தான் ரசிகர்களும் எதிர்பார்த்தாங்க. ஸோ நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம்ல, இந்த மாதிரி கமெண்ட்ஸு, அஜித் ரசிகர்கள் போடுற கமெண்ட்ஸு, வர்ற வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சோஷியல் மீடியா அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேர் கமிட் ஆனாங்கன்னா எப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம்?
சார், இப்போ அக்டோபர் வரைக்கும் அஜித் சார் வந்து காலேஜ் தான் இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க அந்த ஷெடியூல் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. அக்டோபர் முடிஞ்சோன்னே இப்போ வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்கன்னா மைண்ட் ஃப்ரீயா இருக்கு. இன்னும் அஜித்துக்கு என்னென்ன மாஸ் சீன் கிரியேட் பண்ணலாம்னு சொல்லி ஆதிக்கு ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுவார். அக்டோபர் முடிச்சிட்டோம்னா நவம்பர் வராங்க. நவம்பர் வந்தோன்னே இதனுடைய ஷெடியூல் ஆரம்பிக்கும். ஸோ ஏக்தம் சிங்கிள் ஷெடியூலாக போகிறது மாதிரி ஒரு பிளானிங்கும் ஒன்று அஜித் வந்து பேசியிருக்காரு. நவம்பர் போச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து அநேகமாக உங்களுக்கு பொங்கலோ இல்லை பிப்ரவரியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த படம் வர்றதுக்கு. இது மிகப்பெரிய அளவில் பேசப்படும். இதனுடைய கலெக்ஷனோட அடுத்து பண்ண போறக்கூடிய கலெக்ஷன் ஹெவியா இருக்குங்கிற மாதிரி ஸ்கிரிப்ட் அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அஜித் சாரே டோட்டலாக ஆஃப் இருக்கா, வேற யாரையுமே இப்போதைக்கு மீட் பண்ணி கமிட்மெண்ட்ஸ் பண்ண வேணாங்கிற சூழ்நிலையும் மென்டாலிட்டியும் போறாங்க அவங்க மேட்டரை. அதனால ஆதிக்கும் அஜித்தும் தான் மீண்டும் இணைகிறாங்க. நவம்பருக்கு அப்புறம் இந்த ஷூட்டிங் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் இருக்கும். ஏன்னா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்கு தான் படம் பண்ணணும் அப்படின்னு தியேட்டர்லேயே ஒரு குரல் கொடுத்தவங்க இன்னைக்கும் மீண்டும், ஏன்னா சக்சஸ் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த படம் இதோட லெவல் வேற மாதிரி இருக்கும். அதுதான் நேச்சுரல். அது இண்டஸ்ட்ரியும் அதுதான் லைக் பண்ணும். புதுசாக ஒருத்தர் வந்துட்டு பண்ணும்போது அதனுடைய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு தெரியாது. இவர் ஃபேன் பாயா இருந்தால் கூட அஜித் வந்து மாசா கொண்டு போய் காமிச்சிருக்காரு. ஸோ அதனால மீண்டும் ஒரு ரெண்டு பேரும் இணைந்து வந்து இணையிறாங்க. நவம்பருக்கு அப்புறம் ஷூட்டிங் நடக்குது.
ஓகே சார், இப்போ இது ஒரு பெரிய அப்டேட்டாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்குற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித் சார் வந்து இந்த மாதிரி குட் பேட் அக்லி படம் வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கு அவருடைய ரியாக்ஷன் என்ன ரசிகர்?
ரொம்ப ஹாப்பி. இப்போ கூட அவர் மனசு சந்தோஷப்படுறது என்னன்னு வீட்டுல ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஷாலினி மாலாம் படம் பார்க்கும்போது அஜித் சார் சொல்லிட்டாங்க, படம் மாஸ் தியேட்டர் கிளியுது, இது வந்து நீங்க வந்து வேற லெவல் அப்படிங்கிறது மாதிரி ஷாலினி அவங்க சொன்னோன்னு அவருமே ஹாப்பி ஆனார். அப்போ லேடிஸ்க்கு பிடிக்குமா, நீ உனக்கு ஓகேனா மற்ற லேடிஸ் பிடிக்கும், ஃபேமிலி லேடிஸ் பிடிக்கும். ஏன்னா பக்கா கமர்ஷியல் மாஸா இருக்கு. இது வந்து அதாவது யங்ஸ்டர்ஸ் ரசிகர்களுக்கு படம் மட்டும்தான் நான் நினைச்சேன், உனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைன் வேற இருக்குன்னு சொல்றீங்க போது அவர் ரொம்ப ஹாப்பியானார். அங்கேயே ஒரு டோட்டலாக மைண்ட் செட் ஆயிட்டார், இந்த படம் வேற லெவல் படம்னு சொல்லிட்டு. அவர் என்கொயரி பண்ணிட்டதால சுரேஷ் சந்திரா கூட சார் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் உள்ள வந்துட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு ரிசல்ட்டை கொடுத்தாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வரும்போது அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியானாங்க. அடுத்த படமே ஆதிக்கு அஜித் ஏன் இணைகிறாங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் திரும்பி உள்ள வரும், அவங்களுடைய சைல்டு எல்லாமே வந்து நீட்டாக பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா வல்கராட்டி எதுவுமே கிடையாது. ஸோ ட்ரிபிள் மீனிங் டைலாக் கிடையாது, நீட்டாக கொண்டு போயிருப்பான் படத்தை குட் பேட் அக்லியை. அதனால இந்த படம் வந்து மீண்டும் வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எல்லா பேரும் வரதுக்கான ஒரு படமாக தான் இருக்கும். குட் பேட் அக்லியை பார்த்துட்டு அவர் ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அதான் இடையில வந்துட்டு போனார், வந்து போனால் இப்போ திரும்பி வந்து இங்கே ஜாலியாக இருக்காங்க மேட்டரை. அடுத்த படம் இதே கூட்டணி தாங்கிறது கன்ஃபார்ம் இருக்கு. கண்டிப்பாக குட் பேட் பொறுத்த மட்டும் அவர் வந்து very very happy Ajith sir.
Okay, இப்போ இதை வந்து அஜித் ரசிகர்களுக்கு தான் இந்த எல்லா கிரெடிட்டும் போய் சேரும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து அஜித் ரசிகர்கள் இந்த காம்பினேஷனை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் கொடுத்த அப்டேட் வந்து அஜித் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். ரொம்ப நன்றி சார். அடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் அடுத்த வீடியோவில் நீங்கள் சொல்லணும் சார்.
கண்டிப்பா.